வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உலக்கை அருவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். உலக்கை அருவியா அங்கே இருக்க அதனுடைய சுவாரஸ்யம் என்ன, அதனுடைய கிறிஸ்டி என்ன அப்படின்னு சொல்லித்தான் உங்கள் கூட நான் வந்து பேச தயாராக இருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டைம் எங்களுடைய கிறிஸ்டியை பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரி வாங்க, நாம் இப்போ கிறிஸ்டிக்குள்ளே வந்து செல்லலாம். அதாவது இந்த உலக்கை அருவி அப்படின்றது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் உள்ள ஒரு ஒரு இயற்கை அருவியாகத்தான் இருக்கிறதா. இது வந்து ஒரு சிறந்த ஒரு சுற்றுலாத்தலம் அப்படின்னு கூட சொல்லலாம். கன்னியாகுமரியில இருந்து பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இது இருக்கிறதா. அதாவது தோவாளை தலுக்காவில உள்ள அழகிய பாண்டியபுரம் அப்படின்ற ஒரு ஊர்ல அமைந்துள்ள இந்த அருவி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாதமும் வந்து நீர் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. காடு வழியாக செல்லும் ஒதுக்கப்பட்ட பாதைகள் மூலமே தான் இந்த அருவியை வந்து அடைய முடியக்கூடிய மாதிரி இருக்குமா. அதாவது அருவியில வந்து குளிப்பதற்கும் இயற்கை அழகை வந்து ரசிப்பதற்குமாகவே வந்து பல சுற்றுலா பயணிகள் வந்து இங்கே வருகிறதாகவும் சொல்லப்படுகிறது. அருவியை வந்து சுற்றி பசுமையான காடுகள் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை தெரியக்கூடிய மாதிரி இருக்குமாம். கண்ணுக்கு எட்டிய தூரம் வரையிலும் வந்து பசுமை மாறா காடுகளும் மலைகளும் வந்து வற்றாத ஓடைகளும் வந்து காணப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறதாம். இந்த நீர்வீழ்ச்சி மலை அடிவாரத்துல இருந்து ஆயிரம் அடி உயரத்துல வந்து அமைந்துள்ளதாம். எனவே வந்து பார்த்தீங்கன்னா உலக்கை அருவிக்கு வந்து செல்வது என்பது வந்து ஒரு சிறந்த ஒரு மலையேற்ற ஒரு பயிற்சி போன்றதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அருவி தண்ணீர் வந்து வரும் இடமெல்லாம் வந்து பார்ப்பதற்கு ஒரு உலக்கை போல் இருப்பதால் தான் இதற்கு வந்து உலக்கை அருவி என பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா உலக்கை அருவியை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.